நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வழங்கின தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்துக்கு தீர்ப்பு இன்றைக்கி வழங்கியிருக்காங்க. நாற்பத்தோரு பேர் கரூர் சம்பவத்தில் மரணம் அடைஞ்சாங்க இல்லைங்களா? ஸோ அதை எதிர்த்து எதிர்த்து வந்து தவெகவும் ஒரு சில குடும்பத்தை சார்ந்தவங்க இறந்தாங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க ஒரு சிலர் பேர் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு சில அரசியல் தலைவரும் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? கேஸ் வந்து சிபிஐக்கு மாறி இருக்குது. அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லுது. சிபிஐ விசாரிக்கும் போது அவங்கள கண்காணிப்பதற்காக ஸ்பெஷல் ஐஏஎஸ், அதாவது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, போலீஸ் அதிகாரிகளும் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் வந்து கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி தவெக தரப்பில் கேட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுடைய வெற்றி அப்படின்னு மாதிரி இவங்க ஒரு நிறைய மெசேஜ் எல்லாம் சொல்கிறாங்க. பட் கேஸு மாதிரி அது நம்ம வெற்றின்னு சொல்ல முடியாது. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, அதுதான் பெரிய சோகம் இந்த இடத்துல. இதில் விஜய் பேசியிருந்தார், அது என்னங்கிறத நீங்கள் இந்த காணொலியில் கேளுங்க. ஏன்னா இவரே தான் மாற்றி சொல்லியிருந்தார், பாஜகவோட கைக்கூலி அப்படின்னு சொல்லியிருந்தார் சிபிஐ டீமை. இப்போ அவங்களே வந்து சிபிஐக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு நாய் இப்போ ஒரு நாய் எல்லாரும் அதை கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த கேஸ் வந்து சிபிஐ தரப்பு எப்படி விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா உண்மையான நீதி கிடைக்கணும். ஏன்னா இது வந்து தற்செயலாக நடந்த விஷயம்னு சொல்லி அரசு த தரப்பில் சொல்கிறாங்க, இவங்க மேலே பழி போடுறாங்க. அதே மாதிரி தவெக வந்து இது முழுக்க முழுக்க சதி திட்டம், இது வேறு விதத்தில் இந்த கூட்டத்தை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணிட்டாங்க, இதனால் பெரிய உயிரிழப்பு நேர்ந்துருச்சு, இதில் பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்லி தவெக தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு தரப்பும் நம்ம வந்து இதில் காமனாக சிபிஐ இப்போ உள்ளே வராங்க. அவங்க வந்து என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த கேஸை பல விதத்தில் ஆராய்ந்து உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெயிட் அண்ட் சி அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம சொல்லிக்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு கருத்துடன் சந்திக்கிறோம். வணக்கம்.